Karthigai Deepam சீரியலுடைய டுடே ஸ்டோரி என்ன அப்படிங்கிறதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் ரியா கிட்ட வந்து சொல்லி பார்க்குறாங்க, இந்த வீட்டை விட்டு மரியாதையாக நீயே போயிரு அப்படின்னு சொல்லி. நான் ஏன் போகணும், நான் இந்த வீட்டோட மூத்த மருமகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டை விட்டு நீ போகலை அப்படின்னா நான் உன்னை போக வைப்பேன். நானும் ஆனந்தும் தான் இந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக மூத்த ம மூத்த பையன் மூத்த மருமகளாக அத்தை மாமா காலில் விழுந்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம். ஸோ அதை உன்னால் தடுக்க முடியாது அப்படின்னு ரியாவும் ஆன ரியாவும் கார்த்திக்கும் மாறி மாறி வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ரியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்து உன்னை வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன், அதுக்கான வேலையை இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கார்த்திக் வந்துட்டு அதுக்கான பிளான் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ரியாவுடைய முதல் ஹஸ்பண்டை கால் பண்ணி அவர் ஒரு பிளான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரியா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு ஒரு இடத்துல இருந்து பேசுங்க. ஸோ அப்போது அங்கேருந்து யாரையாவது வீடியோ எடுக்க சொல்லி அதை வீடியோ எடுக்க சொல்லி நீங்கள் அந்த வீடியோவை எனக்கிட்ட வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கார்த்திக் வந்து ஒரு பிளானை சொல்லிடுறாங்க. வீட்டில் ஏற்கனவே ஆனந்த் ரூம்ல இருந்து ஒரு கன் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த ஒரு கன்னையும் அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ரியாவுடைய முதல் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க கிட்ட பேசின எல்லா விஷயங்களையும் இன்னொரு பக்கம் ஆனந்த் கிட்ட வந்து நான் பணத்துக்காக தான் பழகிட்டு இருக்கேன், அவனை நான் லவ்வெல்லாம் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லி ரியா சொன்ன எல்லா விஷயங்களுமே அவர் வீடியோ எடுத்திருக்காரு. அதை கொண்டுக்கிட்டு கார்த்திக் கிட்ட கொடுக்கலான்னு வந்து கிளம்புறாரு. இதுக்கிடையில என்ன ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.